இந்த டார்க் கலரா
இப்போ இந்த ரெண்டு விண்டோக்கு நடுவில் இருக்கிற கலர் தான் இங்கே வரும். நடுவில் அந்த சிப்ஸ் மாதிரி வர அந்த விண்டோ அதுக்கு வருது. அது வந்து இன்னொரு லைட் கலர். அது லைட் கலர். இதெல்லாம் நான் அப்ரூவ் பண்ணேன். நம்ம அப்ரூவ் பண்ணோம்.
நம்ம கலர். எல்லாமே த்ரூ அவுட்டா இந்த ரெண்டு கலர் காம்போ தான். Crores, 24 crores mandatory டிஃபென்ஸ்லேயே வரணும். இப்போ வந்து டிடிசிபி அப்ரூவல், பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, இதெல்லாம் மேண்டேட்ரி ஆயிடுச்சு. இல்லாமல் நம்ம டிடிசிபி அப்ரூவல் எல்லாம் வாங்கிட்டாங்க. ஆனா இதெல்லாம் போட்டு தானே அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. இப்போ அவன் ஆப்ரேட் பண்ண வரும்போது டிக்கெட் பண்ணல. இப்போ நம்ம ஆஸ்பத்திரிக்கும் அதே தான். இதெல்லாம் போட்டு தானே. இப்போ அந்த இதை நம்ம அனைத்து அந்த வீடு நம்ம எமர்ஜென்சி. இப்போ நம்ம ரிசப்ஷன் இங்கேருந்து வந்து ஸ்ட்ரெச்சர் வழியா இப்படியே அனுப்பிடுவோம்.
இதெல்லாம் ஒரு ஆர்டர் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்க, இது வந்து இது அதை வெளியே போட்டாங்க. அந்த பழைய பில்டிங்கில் வந்து ஒரு ரூம் அங்கே ஒர்க் பண்ணாங்க. இதெல்லாம் என்ன பண்ணாங்க, இது வரைக்கும் போட்டு க்ளோஸ் பண்ணி இது பண்ணால் ஈபி பண்ணாங்க.
அது என்னது அந்த ரூம்?
அது ஈபி ரூம். அது கொடுத்தாங்க.
அது பேனல் வைக்கிறது.
அது கீழே மேடம் அது கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்க, அடிஷனலாக இதை எடுத்துட்டாங்க. அப்போ இதெல்லாம் இதை கம்ப்ளீட்டாக யூஸ்
இது ஹெல்ப் டெஸ்க்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.